ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி ஹயவதன பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ராமானுஜாய நம. ஸ்ரீமதே ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகாய நம. இன்றைய தினம் ஏழாவது நாளாக பகல் பத்து உற்சவம் நடைபெறுகின்றது. இந்த 22ஆம் தேதியோட பகல் பத்து உற்சவம் முடிவடைந்து பின்னர் ராப்பத்து உற்சவம் நடைபெறுகிறது. இந்த உற்சவங்கள் என்றாமே திருமங்கை ஆழ்வாரால் ஸ்ரீரங்கத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. நம்மாழ்வார் வந்து ஆழ்வார் திருநகரிலிருந்து ஏழு பண்டு திரு ஸ்ரீரங்கம் வந்துடுவாங்க. அதனால் அங்கே பிரபந்தம் சேவிக்க முடியாது. எதனுடைய முக்கியத்துவம், பெருமாளும் தாயாரும் ஒரு ரிலாக்ஸ்டு மூடில் இந்த 4000த்தையும் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட உற்சவம் இது. மிக அற்புதமான உற்சவம். இந்த உற்சவ காலங்களிலே முதல் 10 நாட்கள், அதாவது திருக்கார்த்திகை அன்று இரவு தைலக்காப்பு சாற்றப்படும். அதற்கு பிறகு மறுநாளிலேருந்து இந்த உற்சவங்கள் ஆரம்பம். முதல் பகல் 10, அதில் 2000 பாடல்கள் நமது அத்தியாப கோஷியர்களால் சேவிக்கப்படும். பின்னர் அதை அடுத்து வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு அடுத்த 10 நாட்கள் ராப்பத்து என்ற உற்சவம் நடைபெறுகிறது. இந்த உற்சவங்கள்லாம் திருக்கோவிலில் மிகவும் சிறப்பாக அற்புதமாக பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எல்லோரும் தங்களுடைய வாலண்டியராகவே வந்து நாங்கள் இதற்காக இந்த திருத்துக்கோவில் வந்து வேதார்த்த ஸ்தாபன சபா என்ற ஒரு அமைப்புக்கு சொந்தமானது. அந்த அமைப்பால் நிர்வகிக்கப்படுகிறது. உறுப்பினர்களுடைய ஒத்தாசையினாலும் ஒத்துழைப்பாலும் அவர்கள் கொடுக்கக்கூடிய பூரண கோஆப்ரேஷன் சொல்கிறோம், அதை வைத்து கொண்டு தான் இந்த திருக்கோவில் நடைபெறுகிறது. அனைவருமே இங்கே பார்த்தீங்கன்னா வாலண்டியர் சர்வீஸ் தான். அத்தியாபா கோஷ்டியாக இருந்தாலும் சரி, சீபாதமாக இருந்தாலும் சரி, கோதா கோஷ்டி என்று ஒரு கோஷ்டி இருக்கிறது. அவர்கள் வந்து திருப்பாவை, அதுவும் முக்கியமாக அவர்கள் டோட்டலி இன்வால்வ் தெம்செல்ஸ். இந்த கோவிலில் வந்து சுத்தமாக வைத்திருப்பதற்கு அவருடைய பணி மெச்சத்தகுந்தது. இந்த அளவிலே இன்றைய தினம் 7வது உற்சவம் நடைபெறுகிறது. 23ஆம் தேதி காலை 5 மணிக்கு பரமபத வாசல் நடைபெற இருக்கிறது. திரளான பக்த கோடிகள் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எல்லோரும் இந்த திருக்கோவிலுக்கு வந்து எம்பெருமானுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று இந்த வேதார்த்த ஸ்தாபன சபையின் செயலாளர் என்கிற முறையிலே அனைவரையும் வேண்டிக் கொள்கிறேன்.
Excuse me. யாரு
Excuse me.
அருளப்பாடு பிரபஞ்ச குலத்தனம்மாழ்வார், அருளப்பாடு பொய்யாழ்வார், அருளப்பாடு பூதத்தாழ்வார், அருளப்பாடு பேயாழ்வார், அருளப்பாடு திருமதியாழ்வார், அருளப்பாடு மதுரகவிகள், அருளப்பாடு குலசேகராழ்வார், அருளப்பாடு பெரியாழ்வார், அருளப்பாடு தொண்டரடிப்பொடியாழ்வார், அருளப்பாடு நம்பாளன், அருளப்பாடு நம் கலியன், அருளப்பாடு தரிசனத்தாவராதி பாஷ்யகாரர், அருளப்பாடு ஸ்ரீமத் வேதமார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரிய சர்வதந்திர சந்திரோமி வேதாந்தாச்சாரிய ஸ்ரீ பகவத் ராமானுஜ சித்தாந்த நிர்தாரண சாரபோம தூப்புல் வேதாந்த தேசிகன்.
வாழிய ராமானுஜ பிள்ளான் மாகரவால் மாறனும் குருவாரியவன் மாறன் மலின் ராமானுஜன் சமயம்
அயவதனல் தன் பதம் பணிவோம் பயமதை புவியதில் நீக்கிட நாளுமே. அயவதனல் தன் பதம் பணிவோம் பயமதை புவியதில் நீக்கிட நாளுமே. அயவதனல் தன் பதம் பணிவோம், பதம் பணிவோம். புரவி முகமுடல் புவியினுள் வந்தவன், புரவி முகமுடல் புவியினுள் வந்தவன், பிறவி துயரதை தீர்த்தே அருள்பவன். புரவி முக மூடல் புவியினுள் வந்தவன், பிறவி துயரதை நீக்கிட நாளுமே. அயவதனல் தன் பதம் பணிவோம். வேதாந்தாரியல் தொழுதிட மகிழ்ந்து வேத பொருளினை அருளிட உவந்தான். வேதா தாரியல் தொழுதிட மகிழ்ந்து வேத பொருளினை அருளிட உவந்தான். ஐந்தை நகரினில் எழிலுடல் அமர்ந்திடும் கொழுந்தே எமது துயரதை களைந்திட. ஐந்தரினில் எழிலுடல் அமர்ந்திடும் கொழுந்தே எமது துயரதை களைந்திட. அயவதனல் தன் பதம் பணிவோ பயமதை புவியதில் நீக்கிட நாளுமே அயவதனுள் தன் பதம் பணிவோம், பதம் பணிவோம்.